எல்லோருக்கும் ஸ்தோத்திரம். காலை ஜெபத்துக்கு அன்போடு அழைக்கிறேன். அல்லேலூயா. எலியாவின் ஜெபத்திற்கு பதில் தந்தீரே, இறங்கி வந்தீரக்கினியா இருந்து அனைத்தையும் சுட்டெரித்தீரே, எங்களின் குற்றங்களை எரித்து விடும் அக்கினி நெருப்பாய் இறங்கி வாரும், அபிஷேகம் தந்து வழி நடத்தும். அல்லேலூயா, அல்லேலூயா. சோர்ந்து போனாயோ, துன்பங்கள் துயரங்கள் மனுஷர் பேசின வார்த்தைகள் நிமித்தம். அல்லேலூயா, அல்லேலூயா. இந்த காலை வேளை நீ எழும்பு, நீ ஆசீர்வதிக்கப்படுகிற நேரம் இதுதான். இது எழுப்புதலின் நேரம். எழும்பி யார் யார் ஜெபிக்காங்களோ அவங்கள பரிசுத்த ஆவியான அசைவாடி ஆசீர்வதிக்கிற நேரம் இதுதான். இது எழுப்புதலின் நேரமல்லோ, இது யோசுவாவின் காலமல்லோ. ஆர்ப்பரிப்போம், ஆர்ப்பரிப்போம், அலங்கம் இடியும் வரை ஆர்ப்பரிப்போம், எக்காளம் ஊதி எரிகோவை பிடிப்போம், ஆரவார தொனியோடை கானானுக்குள் நுழைவோம். அல்லேலூயா, அல்லேலூயா. பரிசுத்த ஆவியானவர் உங்களை எழும்பு, எழும்பு. நீ காலை வேளையில் சோர்ந்து போனாயோ என் மகனே மகளே, எழும்பு. பயந்து கொண்டு இருக்காயோ, இந்த காரியம் என்ன நடக்குமோ, இது எப்படி நடக்குமோ, இந்த மனிதர்கள் இப்படி பேசிட்டாங்களே, இந்த காயங்கள் ஆறலையே என்று சொல்லி புலம்பிக் கொண்டு இருக்கிறாயா? ஜெபத்தை மறந்து விட்ட என் மகளே மகளே, இப்போது காலையில் எழுப்பி செபின்னு கர்த்தர் உங்களுக்கு சொல்கிறார். வசனம் இப்படியே சொல்லுது, கர்த்தருடைய தூதன் திரும்ப இரண்டாம் தரம் வந்து அவனை தட்டி எழுப்பி, எழுந்திருந்து போஜனம் பண்ணு, நீ பண்ண வேண்டிய பிரயாணம் வெகு தூரம் என்றான். அல்ல எலியாவை பார்த்து தூதன் என்ன சொல்கிறாரு, சொல்லுகிறார் பாருங்க. இன்னைக்கு காலை வேளையில் அவன் உங்கள் வீட்டுக்குள்ள தூதன் வந்து அப்படி சொல்லுகிறார், எழும்பு எழும்பு மகனே மகளே, நீ எழும்பு, போதும், உன் கஷ்டத்தை நினச்சி அழுதது போதும், எழும்பு, நான் உனக்கு உதவி செய்கிறேன், நீ போக வேண்டிய தூரம் வெகு தூரம், எழும்பி பிரகாசிக்கிற இதுதான், எழும்பி பிரகாசின் ஒளி வந்தது. சபல எழும்பி செபிக்கும் தான் பாருங்க நம்மளை கர்த்தர் ஆசீர்வதிப்பார். அப்படியே சோர்ந்து சோர்ந்து படுத்து பாருங்க, ஒரு காரியம் நடக்காது பாருங்க. பரிசுத்தா இந்த வார்த்தையோடு கூட இடைப்படுகிறார். சோர்ந்து போன என் மகளே மகளே, நீ எழும்பி செபிப்பாயா? உன் பிரச்சனைகளை மாற்ற நேரம் இதுதான், உனக்கு அற்புதங்களை செய்கிற நேரம் இதுதான். வாரும் தூய ஆவியே, உன் பிரசன்னத்தை வாஞ்சிக்கிறோம், உன் வல்லமையால் எம்மை நிறைத்து நீராளுகை செய்யும், நீராளுகை செய்யும். அல்லேலூயா. 1 ராஜாக்கள் 18ஆம் அதிகாரத்திலையும் 19ஆம் அதிகாரத்திலும் வாசிக்கும் பொழுது, அல்லேலூயா, ஜனங்கள் பாவம் செய்த நிமித்தமாய் தேசத்தில் மழை பெய்யலை பாருங்கள். 3 வருஷமும் 6 மாதம் மழை பெய்யாதபடி அல்லேலூயா இருந்தபடினால பஞ்சகாலம். அதில் 1 ராஜா 14 சொல்கிறாரு, இந்த வருஷங்களில் பனி மழையும் பெய்யாதிருக்கும் என்று இஸ்ரவேலின் தேவனாகிய கர்த்தர் முன்பாக நிற்கிற நான் அவருடைய ஜீவனை கொண்டு சொல்லுகிறேன்னு சொல்லி எலியா என்ன சொன்னார், சொல்கிறார். அதே மாதிரி பாருங்கள், பனி மழையும் பெய்யலை, சரியான பஞ்சம். எலியாவை என்ன செய்கிறாரு? அல்லேலூயா, காக்கா கொண்டு போசிக்காரு பாருங்க. யோர்தான் அதில் நேராக கேரீத் ஆற்றில் இருக்கு தங்கியிருந்தானாம். அவருக்கு என்ன செஞ்சார்? காகங்கள் வந்து இறைச்சி கொடுத்துச்சான். அல்லேலூயா. மீண்டுமா பாருங்கள், அந்த எலியா என்ன செய்கிறார்? அல்லேலூயா, அல்லேலூயா. தேசத்தில் பஞ்சம் அதிகமாக இருக்குது, அங்கே போய் இங்கே போய் பாருங்கள் தங்கி இருந்து அந்த நாட்கள் முடிகிற நேரம் அல்லேலூயா, எலியா வந்து ஆகாபுக்கு காண்பிக்க போனாராம். பஞ்சமோ வெளி சமாரியர் கொடிதாக இருந்தது. அல்லேலூயா, அல்லேலூயா. 3 வருஷம் ஷபலபரி கதிக்கரபா அநேக நாள் சென்று 3ஆம் வருஷமாகில் கர்த்தருடைய வார்த்தை எலியாவுக்கு உண்டாயிற்று. நீ போய் ஆகாபுக்கு உன்னை காண்பி, நான் தேசத்தின் மேல் மழையை கட்டளையிடுவேன் என்றார். பாருங்க, மொதல் மழை கொடுக்க மாட்டேன்னு சொன்னார். ஏன்னா ஜனங்கள் வந்து பாவம் செஞ்சதுனால, அமேன், அல்லேலூயா, விக்கிரகத்தை வணங்கினால கர்த்தர் மழையை கொடுக்கல. 3 வருஷம் 6 மாதம் மழை பெய்யலை. ஆனால் திரும்பவும் நான் மழையை கொடுக்க போகிறேன், ஆகாபுக்கு நீ என்ன செய்யணும்? அதில் ஆகாப்பு நாய்க்கு தான் சொல்கிறாரு, அரே பாக்கி நண்டி பனி மழையை பெய்யாது இருக்குன்னு சொல்லி இப்போ ஆகாபுக்கு திரும்ப உன்னைய போய் காண்பேன்னு சொல்லி கர்த்தர் சொல்கிறாரு. அதனால் போகிறார். சபலபரிக்கரபா. அப்போ அவர் சொல்கிறாரு, அதற்கு அவன் இஸ்ரவேலை கலங்க பண்ணினவன் நான் அல்ல. அல்லேலூயா. கர்த்தரின் கட்டளைகளை விட்டு பாகால்களை பின்பற்றுவதினால் நீரும் உம்முடைய தகப்பன் வீட்டாருமே இஸ்ரவேலை கலங்க பண்ணுகிறவர். அவன் போன எலியா சொல்கிறாரு, ஆகாப்பு, அல்லேலூயா, நீ தானே இஸ்ரவேலை கலங்க பண்ணுனா, நீ தானே மழை இல்லாம ஆக்குனா, நீ தான் எங்களை கலங்க பண்ணா, நீ தான் கலங்க பண்ணான்னு சொல்லி ஆகாப் ராஜா சொல்கிறாரு. எலியா சொல்கிறார், நான் கலங்க பண்ணலை, நீங்கள் தான் பாவம் செஞ்சீங்க, நீங்கள் பாகாலை பின்பற்றதுனால தான் உங்கள் வீட்டார் கலங்க பண்ணி அதனால தான் மழை இல்லை. இப்போ நான் ஒன்று செய்கிறேன், அல்லேலூயா, கர்மேல் பருவத்திற்கு அல்ல தீர்க்கதரிசிகளை கூட்டிட்டு வா, 450 தீர்க்கதரிசிகளை கூட்டிட்டு வா, நான் வருகிறேன், கர்த்தரே இதை நிரூபித்து காட்டுறேன்னு சொல்லி பாருங்கள், கூட்டு போய் நிரூபித்து காட்டுறாரு பாருங்க. அல்லேலூயா. எவ்வளோ ஒரு வல்லமை எலியாவுக்கு. அவர் அக்கினியாய் மாறிட்டார் பாருங்க. கர்த்தர் அக்கினியாக அவரை மாற்றிட்டார்.
அக்கினியின் தேவன் எனக்குள்ளே இருக்கிறார், சர்வ வல்ல தேவன் எனக்குள்ளே இருக்கிறார், கலங்க மாட்டேன், நான் கலங்க மாட்டேன், அக்கினி எனக்கு தான். சொல்லுவீங்க அது காலை வேளை, நான் கலங்க மாட்டேன், அந்த அக்கினி எனக்கு தான், அந்த பிரச்சனை மாறும். அல்லேலூயா, அல்லேலூயா. தட்டி எழுப்புறார் உங்களை, நீங்க எழும்புங்க. சவல வரி கதூரி விக்கிறவா. எலியா சோர்ந்து படுத்துட்டா இருப்பாருங்க. அதில் நானும் திருசில கூட்டு போய் பாருங்க. அந்த அதிகாரம் ஃபுல்லாக வாசிக்கும் போது கர்த்தரே தேவன் நிரூபிச்சு காட்டு. அக்கினி பரலோகத்திலேருந்து அக்கினி இறக்குறார். அவர் ஜெபிக்கும் பொழுது அக்கினி இறங்கி வந்து பலிபீடத்தில் எல்லாத்தையும் என்ன செஞ்சிட்டான்? அவன் வாய்க்கால் தண்ணி நிரப்பினான். அந்தி பலிச நேரத்தில் எலியா வந்து அப்ரகாம், ஈசாக்கு, யாக்கோபுக்கு தேவனே கர்த்தாவே, இஸ்ரவேலின் தேவன் என்றும் நான் உம்முடைய ஊழியக்காரன் என்றும் நான் இந்த காரியங்களை செய்தேன் என்றும் அதில் என்னுடைய வார்த்தையின்படி செய்தேன் என்று விளங்க போகணும்னு சொன்ன உடனே பாருங்க, வானத்திலிருந்து கத்திரத்தில் அக்கினி இறங்கி அந்த சர்வாங்க தகன பலிகளை விறகுகளையும் கற்களையும் மண்ணை பட்சித்து வாய்க்கால் தண்ணீர் ஆக்கி போட்டுட்டான். அவங்க எவ்வளவோ கூப்பிடுறாங்க, அக்கினி இறங்கி வரல. அதெல்லாம் கட்டி போட்டார் பாருங்க. அல்லேலூயா. அதெல்லாம் கட்டி போட்டு அக்கினி இறங்க விடாம ஆக்கிட்டாரு. இவர் செபிச்சேன்னு அக்கினி இறங்கி வருது. அற்புதம் செய்கிறாரு பாருங்க. எல்லாரும் என்ன செய்கிறாங்க? நானும் செய்வேன், கர்த்தரே தேவன், கர்த்தரே தேவன் முகப்புற விழுந்தாங்களாம். அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா. அது பிறகு அதெல்லாம் அவர் கூட்டு போயிருச்சு, வெட்டி கொண்டு போட்டார். அது பிறகு மழை வரும்னு சொன்னார். அதே மாதிரி பாருங்க, மழை வருது. சபால பரி கதூரிக்கிறவா மழை வருது. இந்த செய்தியெல்லாம் பாருங்கள். ஆகாப்புடைய மனைவி யேசபேல் கேட்குறா. யேசபேல் கேட்டோன்னே அவளுக்கு அவ்வளோ ஒரு கோபம், எரிச்சல் எலியா மேலே. எப்படி இந்த எலியா எப்படி பண்ணலாம், ஏன் தீர்க்கதரிசனத்தை எப்படி கொல்லலாம்னு சொல்லி யேசபேல் சொல்கிறா. அல்லேலூயா. 19 அதிகாரத்தில் 1 ராஜாக்கள் 19 அதிகாரம் 2வது வசனத்தில், அப்பொழுது யேசபேல் எலியாவிடத்துக்கு ஆள் அனுப்பி, அவர்களில் ஒவ்வொருடைய பிராணனுக்கு செய்யப்பட்டது போல நான் நாளை இந்நேரத்தில் உன் பிராணனுக்கு செய்யாதே போவேன், ஆனால் தேவர்கள் அதற்கு சரியாகவும் அதற்கு அதிகமாகவும் எனக்கு செய்ய கடவுள் என்று சொல்ல சொன்னான். அல்லேலூயா. என்னுடைய திருசலானை கொண்டு போட்டாளா, நாளைக்கு நானும் உன்னை என்ன செய்வேன், இதே நேரத்தில் என்ன செய்வேன், உன்னை சரியாகவும் அதிகமாகவும் செய்வேன். அதற்கு சரியாகவும் அதிகமாகவும் சபலபரி கத்தூரி கரவா. அல்லேலூயா. உன் பிராணனை கண்டிப்பாக நான் செய்வேன், அதிகமாக செய்வேன்னு சொல்லி சொல்ல சொன்னாலாம். இதனால் பாருங்கள், எலியா பயந்து போய் தூர செடிகளை போய் என்ன செஞ்சிட்டாராம், படுத்துட்டார் பாருங்க. 1 ராஜாக்கள் 19:5 ஒரு சூரச் செடிகள் படுத்து கொண்டு நித்திரை பண்ணினான். அப்பொழுது ஒரு தூதன் அவன் தட்டி எழுப்பி எழுந்து அப்படி வசனம் வாசிக்கும் பொழுது அப்படி சாட்டை அப்படியே சொல்லி முடிக்கிறேன். அல்லேலூயா. கர்த்தருடைய தூதனை தட்டி எழுப்புறாங்க. அதெல்லாம் சொல்கிறார், நீ போக வேண்டிய தூரம் வெகு தூரம். அல்லேலூயா. வானத்தில் இருந்து அக்னி இறக்கி கர்த்தரே தேவன் நிரூபிச்சு காட்டுன அந்த எலியா ஒரு பெண்ணு சொன்ன வார்த்தையினால சோர்ந்து போயிட்டார். அல்லேலூயா. கர்மேல் பர்வதத்தில் நின்று பாருங்க, என் பாக்கியன்றி பனியும் மழையும் பெய்யாதிருக்கும்னு சொல்லி அவ்வளவு அதிகாரத்தோடு அபிஷேகத்தோடு சொல்லி 3 வருஷம் 6 மாதம் மழை இப்போ வரல பாருங்க, மீண்டுமாக மழை வரும்னு சொல்லி நிரூபித்து காட்டினார். அக்கினியை பரலோகத்தில் இறக்குனார். இறக்கி பாருங்க, கர்த்தர் அதை நிரூபித்து காட்டி 450 பேரை கொன்று போட்டு ஒரே ஒரு எலியா 450 பேர் நின்று பாருங்க நிரூபித்து காட்டினார். அல்லேலூயா. ஆனால் ஒரு பெண் சொன்ன வார்த்தை நிமித்தமாய் கர்த்தாவே நீ எடுத்துக்கொள்ளும். அல்லேலூயா. அந்த வசனம் சொல்லி, நான் சாகணும், என்னை எடுத்துக்கொள்ளும், என் பிதாக்களை பார்க்க நல்லவன் அல்ல என்று சொல்லி சூர செடியில் படுத்துட்டாராம் போய். அல்லேலூயா. இன்னைக்கு உங்களுக்கும் அந்த பிரச்சனைகள், பாடுகள், யாரோ பேசின வார்த்தை நிமித்தம், அல்லேலூயா, யாரோ செய்த மந்திரவார்த்தை நிமித்தம் நீங்கள் சோர்ந்து போய் போதும் கர்த்தாவே, போதும் கர்த்தாவே, இதுக்கு மேலே எனக்கு பாடு தாங்க முடியாது, வாழ்ந்தது போதும், ஏன் இந்த பிரச்சனை, ஏன் எனக்கு நன்மைதானே செய்தேன், உமக்காக தானே வாழ்ந்தேன், உமக்காக தானே ஓடுனேன், இரவும் பகலும் செபித்தேனே, எனக்கு ஒரு ஆசீர்வாதம் இல்லையா? இந்த பிரச்சனை எனக்கு மாறாதா? இனி வாழ்ந்தா என்ன பிரயோஜனம் என்று சொல்லி கலங்கிடு தேவ பிள்ளைகளே, கர்த்தர் இந்த நாளில் தூதனை அனுப்பி உங்களை தட்டி எழுப்புகிறார். எழும்பு மகளே, மகனே, எழுந்துரு, நீ சாப்பிடு, நீ சாப்பிட எத்தனை நாள் உட்காந்து அழுதுகிட்டு இருக்கா, எழும்பு, இந்த காலை வேளை போஜனம் பண்ணு, சாப்பிடு. நீ பண்ண வேண்டிய தூரம் வெகு தூரம், நீ ஆசீர்வாதி பண்ண வேலை வந்தாச்சு. அல்லேலூயா, அல்லேலூயா. கர்த்தரால் ஆசீர்வதிக்கப்பட்ட தேவ ஜனம் எழும்பி செபிக்கணும் பாருங்க. சபலதர கத்தோரிக்கிறவா, நீ அழுது கொண்டு இருக்கலாம். அல்லேலூயா. கர்த்தர் உங்களை பார்த்துன்னு சொல்கிறார், நீ போக வேண்டிய தூரம் வெகு தூரம், உன்னை ஆசீர்வதி வேற இதுதான். எலியாவை தட்டி எழுப்பி பாருங்க, சாப்பாடு கொடுத்தாராம் தூதன் வந்து. நான் அந்த சாப்பாட்டோடு பாருங்க 40 நாள் இரவும் பகலும் போய் ராஜாக்களையும் தீர்க்கதரிசி அபிஷேகம் பண்ணாராம். அல்லேலூயா. அது பெரும் மகிமையான கர்த்தர் ஊழியத்தை கொடுத்து, ஆமென், தீர்க்கதரிசிகளை அபிஷேகம் பண்ண, ராஜாக்களை அபிஷேகம் பண்ணாராம். அதில் பாருங்க போட்டிருக்குது, 1 ராஜாக்கள் 19 அதிகாரம் 16 அப்பொழுது கர்த்தர் அவனை பார்த்து, நீ தமஸ்கு வழியாய் வனாந்தரத்துக்கு திரும்பி போய் ஆசகேலை சீரியாவின் ராஜாவாக அபிஷேகம் பண்ணு. அடுத்து சொல்கிறாரு பாருங்க, எலிசாவை நீ என்ன செய்யணும்? அபிஷேகம் பண்ணணும். 12 ஏர்பூட்டி விழுந்த சாப்பாத்தின் குமாரனாகி எலிசாவை கண்டான். அங்கே அவனை போய் என்ன செய்கிறாரு? அபிஷேகம் பண்ணுன்னு சொல்கிறாரு பாருங்க. அல்லேலூயா. சோர்ந்து போன அந்த எலியாவை சாப்பாடு கொடுத்து தட்டி எழுப்பி ராஜாக்களையும் தீர்க்கதரிசிகளையும் அபிஷேகம் பண்ண வைத்து தொடர்ந்து கர்த்தர் ஊழியம் செய்த கர்த்தர் அனுமதி கொடுத்தார். ஆமாம், எழுப்புறான். இன்னைக்கு உங்களை கர்த்தர் தட்டி எழுப்புகிறார். எழும்பு மகனே, எழும்பு மகனே, போதும். அல்லேலூயா. அழுதது போதும், உன் பாடு உனக்கு போதும். அல்லேலூயா. உன்னை ஆசீர்வதிக்கிற நேரம் இதுதான். அல்லேலூயா. உன்னை ஆசீர்வதிக்கவே ஆசீர்வதித்திடுவே, உன்னை பெருக பண்ணவே பெருக பண்ணிடுவே, நிச்சயமாகவே முடிவு உண்டு, நம்பிக்கை வீண் போகாது. அல்லேலூயா. பரிசுத்த ஆவி உங்க வீட்டில் அசைவாடுகிறார். அல்லேலூயா. அவருடைய பிள்ளை எத்தனை பாதுகாப்பு தெரியுமா? அவருடைய ரத்தம் பாதுகாப்பு, அவருடைய வார்த்தை பாதுகாப்பு, நமக்கு தூதர்கள் உண்டு, அபிஷேகம் உண்டு. அல்லேலூயா. இதெல்லாம் நமக்கு இருக்குது பாருங்க. இன்னைக்கு ஏன் சோர்ந்து போறீங்க? எத்தனை வாக்குத்தத்தம் கர்த்தர் உங்களுக்கு கொடுத்துருக்கிறாரு. இன்னைக்கு தூதன் அனுப்பி தட்டி உங்களை எழுப்புறார். எழும்பு மகளே, போதும் போதும், நீ அழுந்தது, நீ பாடுகளை வாழ்ந்தது போதும். எழும்பு, எழும்பு, சாப்பிடு, உன் சோர்வு விட்டு எழும்பு, தூக்கத்தை விட்டு எழும்பு, ஜெபி. உன்னையும் குடும்பத்தையும் ஆசீர்வதி நேரம் இதுதான். நீ போக வேண்டிய தூரம் வெகு தூரம். நீ நிறைய ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ளணும் என் சமூகத்தில். நீ மணிக்கணக்கில் அழுதா ஜெபித்தா, இனி நான் உன்னை ஆசீர்வதிக்கிற நேரம் இதுதான். அல்லேலூயா. கர்த்தர் உங்களை உற்சாகப்படுத்துகிறார். எழும்புங்க தேவ பிள்ளைகள், காலை வேளை எழும்புங்க, ஜெபிங்க. தட்டி எழுப்பி போக வேண்டிய தூரம் வெகு தூரம்னு சொல்கிறாரு பாருங்க. நீ கர்த்தர் உங்களை தட்டி எழுப்பி நீ போக வேண்டிய தூரம் வெகு தூரமா, போதுன்னு சொல்லாத. உன் பிள்ளை திருமணத்தை பார்க்கணும். அல்லேலூயா. பேரம்பேத்தியை பார்க்கணும். நல்ல ஒரு சொந்த வீடு உனக்கு கொடுப்பேன், அதை நீ பார்த்து அனுபவிக்கணும். உனக்கு நல்ல வாகனம் தருவேன், அதை நீ அனுபவிக்கணும். அல்லேலூயா. அதில் உனக்கு ஆயுசை கூட்டி கொடுத்து, அல்லேலூயா, நீ என்னுடைய ஊழியத்தை செய்யணும். நீ இப்பவுமே போதும் கர்த்தாவை எடுத்துக்கொள்ளுன்னு சொன்னால் அது எப்படி ஆசீர்வதிக்கப்பட முடியும்? எழும்பு. இஸ்ரவேலை ஆசீர்வதிப்பதே அவருக்கு பிரியம் பாருங்க. எலியா அப்படியே சோர்ந்து போன அப்படி விட்டுட்டாரா? எழுப்புனாரு, தெரு அபிஷேகம் பண்ணாரு பாருங்க. நீ கர்த்தர் காலை உங்களை எழுப்பி ஆசீர்வதிக்க போகிறார். அல்லேலூயா. சோர்ந்து போன மகளே, மகளே எழும்பு, திடன்கொள். சபல வரிக்கா தூரிபிக்கிறவா உன்னை கொண்டு ஆமென் பெரிய காரியங்களை செய்யும்படியாய் நான் உன்னை அழைக்கிறேன் கர்த்தர் சொல்லுகிறார். அல்லேலூயா. எழும்பு எழும்பு சீயோனே, வல்லமை தரித்துக்கொள், எழும்பி பிரகாசி, உன் ஒளி வந்தது. எழும்பு எழும்பு, தெபொராளே பாட்டு பாடு, விழி.
ஷபலபரிக்கார் அந்த வார்த்தையோட கர்த்தர் உங்களை இடைப்படுகிறார். கர்த்தர் அல்லேலூயா. போக வேண்டிய தூரம் வெகு தூரம், நீங்கள் பண்ண வேண்டிய தூரம். ஆமென். பிரயாணம் பண்ணணும், நீங்கள் ஆசீர்வதிக்கப்படணும். அல்லேலூயா. எதெல்லாம் நீங்கள் ஆண்டவர்கிட்ட கேட்டீங்களோ அதெல்லாம் கர்த்தர் அதுக்கு மேலே வேண்டுவதற்கும் நினைப்பதற்கும் அதிகமாக செய்கிற நேரம் இதுதான். இது எழுப்புதல் நேரம். ஜெபிக்கிற பிள்ளைகளுக்கு அவர் ஆசீர்வாதத்தை கொடுக்குற நேரம் இதுதான். ரீபா கரபா சந்தல திக்கா தூரி விக்கரபா. வல்லமை இறங்கட்டியா, வல்லமை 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 வல்லமை. ரீபா கரபா ஷபலபா ரீகா தூரி கரபா. எலியாவின் பலிபீடத்தில் இறங்கின அக்கினியே, எங்கள் தேசத்திலே இப்பொழுது இறங்கும் தெய்வமே. அபிஷேகம் அபிஷேகமே இப்போ தாரும் தெய்வமே. அக்கினி அக்கினியா என்னை மாற்றும் தெய்வமே. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. உம்முடைய பிள்ளை அக்கினியாய் மாற்றும். யாக்கோபு அக்கினி, யோசேப்பு அக்கினி சுவாலயமாக இருக்குன்னு சொன்னீங்களப்பா. நீங்கள் பிள்ளைகள் சோர்ந்து போன பிள்ளைகளை உற்சாகப்படுத்துங்கப்பா. செபிக்க வைங்க, துதிக்க வைங்க ஏசப்பா. இவங்க ஆசீர்வதிக்கப்பட நேரம் இதுதான்ப்பா. அம்மன் கண்ணீர் வடித்தது போதும். அல்லேலூயா. ஷபாலபா தீக்கா தூரிக்கிறப்பா. ஒரு ஆசீர்வாதத்தை கூட பெற்றுக்கொள்ளலையே ஏசப்பா. நீ ஆசீர்வதிப்பீராக ராஜா உம்முடைய பிள்ளைகளை. ஒரு சொந்த வீட்டில் உட்காந்து பார்க்கலையப்பா, சொந்த வீட்டை கொடுத்து ஆசீர்வதிங்கப்பா. ஆமாம், என்னுடைய பிள்ளை திருமணத்தை பார்க்கணுமே ஏசப்பா, பேரம்பேத்தியை பார்க்கணுமே ஏசப்பா. அல்லேலூயா. பிள்ளை வேலை கொண்டு செய்து நல்ல சம்பளத்தை கொண்டு வந்து கொடுக்கறத பார்த்து அனுபவிக்கணுமே ஏசப்பா. நல்ல சுகத்தோடு பலத்தோடு வாழணுமே ஏசப்பா. இந்த வியாதிலாம் சுகமாகி வாழணுமே ஏசப்பா. என்னென்ன ஆசைலாம் உங்களுக்கு வச்சு ஆமே வச்சுருக்காங்க ஏசப்பா. அந்த ஆசை நிறைவேற்றி கொடுங்க ஏசப்பா. இப்படி வல்லமை இறங்கட்டும். யாரில் போதும் கர்த்தாவை எடுத்துக்கொள்ளும் என்று சொன்ன வார்த்தை நீ வேண்டாம் ஏசப்பா. நீர் என்னை ஆசீர்வதியும் என்று சொல்லி பிள்ளைகள் கேட்கட்டும். ஐயோ ஐயோன்னு சொல்லாதபடி அப்பா உமக்கு ஸ்தோத்திரம் என்று சொல்ல வாய்களை திறப்பீர். அவன் வாயை விரிவாய் திற நன்மையால் நிரப்புன்னு சொன்னீர். வாய்களை விரிவாய் திறக்க நன்மையால் நிரப்புங்க ஏசப்பா. நீ ஒவ்வொருவரையும் தட்டி எழுப்புங்கப்பா, எழுப்புங்கப்பா. நீ போக வேண்டிய தூரம் வெகு தூரம். அல்லேலூயா. நீ இப்பவுமே அழுதுகிட்டு அவன் படுக்கிறது என்ன? சோர்ந்து போன மகளே மகளை எழும்புன்னு சொல்லி உற்சாகப்படுத்தும். உன்னை ஆசீர்வதிப்பேன்னு சொல்லி உற்சாகப்படுத்துங்க ஏசப்பா. பரிசுத்தாவின் அசைவாடுங்க. தூதர்கள் இறங்கி தகப்பனை தட்டி எழுப்பி கரவு சபலதார கத்தூரி கரவா. ஹல்லேலூயா. நீங்கள் ஆசீர்வதிப்பீராக. தூதர்கள் அல்ல அனுப்போம். தூதர்கள் சேனை இறங்கும், ஒரு யுத்தம் உனக்காய் நடக்கும். சிலுவையின் வெற்றியாவும் உன் சொந்தமாய் வந்து சேரும். ஹல்லேலூயா.
வியாதியோடு இருக்க பிள்ளை சுகத்தை கொடுங்க. போக வேண்டிய தூரம் வெகு தூரப்பா. பிள்ளை எழும்பி சம்பாத்தியம் பண்ணி குடும்பங்களை காப்பாற்றணுமே. எல்லா ஆண்கள் மேலே அக்னியை ஊற்றும், பெண்கள் மேலே அக்னியை ஊற்றும், சிறு பிள்ளைகள் மேலே அக்னியை ஊற்றும், ஆளை வாலிபர் மேலே அக்னியை ஊற்றும். உடைய வருமானத்தில், வாகனத்தில், சிலிண்டரில், வீட்டுக்காரது எல்லாவற்றிலும் அக்னியை ஊற்றும் ஐயா. பலத்தை பாதுகாப்பு இறங்கட்டும் ஏசப்பா. சோர்ந்து போன பிள்ளைகளை பலப்படுத்தும், ஆசீர்வதியும். துன்பங்களை எடுத்துப்படும், துயரங்களை எடுத்துப்படும், மாற்றும். மனுஷன் பேசுகிற வார்த்தை நிமித்தம் சோர்ந்து போயிட்டாங்க ஏசப்பா. நீ இப்படி உற்சாகப்படுத்தும் ஏசப்பா. அல்லேலூயா. நிர்மூலமாக்கிறவர்களும் பாழாக்கி வீட்டோட புறப்பட்டு போவார்களாக. அப்போ அந்த நாள் முழுவதும் பாதுகாத்துக்கொள்ளுங்கப்பா. தேவைகளெல்லாம் நீங்கள் சந்திங்கப்பா. தூதர் பணி இறங்கட்டு, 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 இறங்கட்டு. மூடின கதவு திறக்கப்படட்டும், அதிசயம் நடக்கட்டும். உற்சாகப்படுத்துங்கப்பா, உற்சாகப்படுத்துங்கப்பா, பலப்படுத்துங்க ஏசப்பா. வார்த்தை நிமித்த பிள்ளைகளை எடுத்து நிறுத்துவீராக ஏசப்பா. நான் இன்னும் செபிப்பேன், இன்னும் துதிப்பேன். என் கர்த்தரின் ஆசீர்வாத நேரம் இதுதான், அதை நானே குடும்பம் ஆசீர்வாதமாக இருப்போம் என்று சொல்லி எழும்பிய விசுவாச அறிக்கையிட உதவி செய்யுங்க ஏசப்பா. நன்றி, நன்றி, நன்றி. அல்லேலூயா. எழும்பு, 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 சீயோனை வல்லமை தரித்தோடு சொல்லுகிறீரப்பா. உமக்கு நன்றி, நன்றி, நன்றி. அக்னி, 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 அக்னி சத்துருவை சுட்டெரிக்கட்டும். அக்னி முதல் நடுவில் மகிமை இருங்கப்பா. வல்லமை, வல்லமை, வல்லமை இறங்கட்டும். அந்த குடும்பங்களை ஆசீர்வதியும். சபல வரி ஆயத்தம் பண்ணி ஆசீர்வாதம் கொண்டு போங்கப்பா, கொண்டு போங்கப்பா. கண்ணீரை துடைங்கப்பா. அழாதேன்னு சொல்லி, பயப்படாதே, கலங்காதேன்னு சொல்லி ஆற்றி தேற்றுங்க ஏசப்பா. நன்றிப்பா. பயந்தோடு காரியம் அற்புதமாய் முடியட்டும். இந்த நாள் முழுதும் பிள்ளைகளை பாதுகாத்துக்கொள்ளும், வழி நடத்தும். இயேசுவின் ஜெபிக்கிற நல்ல பிதாவே, ஆமென்.